ஒரு பேஷண்ட் டயபெட்டிக் அப்படின்னு இன்றைக்கி தான் கண்டுபிடிக்கிறோம். அவருடைய வேல்யூஸை பார்க்குறோம், ஃபாஸ்டிங், போஸ்ட் பிராண்டியல் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டவுட் வருது. ஒரு 3 months average HbA1c அப்படிங்கிறத பார்க்குறோம். அது பார்க்கும்போது அதுலேயே வந்து எலிவேட்டடாக இருக்குது. இது மூணு ரிசல்ட்டுமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. அதனால் இவருடைய டயக்னோசிஸில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஒன்லி திங் is இவருக்கு சிம்டம்ஸ் தெரியலை, ஆக்சிடென்டெல்லாம் நம்ம பார்க்குறோம். வேறு எதுக்கோ வந்தார், ஒரு ரொட்டீன் செக் பண்ணும்போது நான் இதை பார்த்தோம். பார்த்தோன்னு நமக்கு ஓ உங்களுக்கு ஒரு சுகர் கொஞ்சம் எலிவேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். யூஸ்வலாக பேஷண்ட்ஸ் வந்து எனக்கு அப்படிலாம் இருக்க சான்ஸ் இல்லை, எனக்கு எப்படி வந்தது அப்படின்னா ஒரு கொஸ்டின் வரும். பட் அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது ஒரு பார்ட்டு. நிச்சயமாக ஃபேமிலி ஹிஸ்ட்ரினா ஒரு குடும்பத்தில் இருந்தால் எனக்கு வரணும்னு அவசியம் இல்லை, குடும்பத்தில் யாருக்குமே இல்லை அதனால எனக்கு வராது அப்படிங்கிறதும் கண்டிஷன் கிடையாது. அப்போ உடனே மாத்திரை எழுதித்தாங்க அப்படிம்பாங்க. உங்களுக்கு இன்றைக்கி கண்டுபிடிச்சிருக்கோம், இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு எப்போ ஆரம்பிச்சது அப்படிங்கிறது இந்த டெஸ்ட் எதையும் வச்சு கண்டுபிடிக்க முடியாது. அதனால் என்ன டாக்டர் இப்போ தான் கண்டுபிடிச்சிட்டோமே அப்படின்னா அப்படி இல்லை அது அப்படின்னு சொல்லி அவருக்கு வேறு சில டெஸ்டெல்லாம் பண்ணின பிறகு தான் மருந்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது என்ன டெஸ்ட் அப்படிங்கிறதையும் விளக்கி சொல்லணும் நம்ம. That is what I want to talk to you today. I am Doctor Balasubramanian. எவ்வளவு நாள் சுகர் இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு, எவ்வளவு சுகர் இருந்திருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு பாயிண்ட். அவருக்கு 10 வருஷமாக சுகர் இருக்கான எந்த காம்ப்ளிகேஷனுமே இல்லை, இவருக்கு 3 வருஷத்துலேயே கிட்னிலெல்லாம் ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அவருக்கு 100 இருக்க வேண்டியது 110 120 இருந்திருக்கு. அது 10 வருஷம் இருந்தாலும் பெரிய ப்ராப்ளம் வராது. ஆனால் இவருக்கு 100 இருக்க வேண்டியது 300லாம் இருந்திருக்கு. அப்போது டியூரேஷனுங்கிறது செகண்டரி, சிவியரிட்டிங்கிறது தான் முக்கியம். சுகர் அதிகமாக இருந்து கொஞ்ச நாள் தான் சுகர் இருந்தாலும் காம்ப்ளிகேஷன் வரும். சுகர் கொஞ்சமாக இருந்து ரொம்ப நாள் சுகர் இருந்தாலும் பெரிய காம்ப்ளிகேஷன் வராது. இதை எப்படி ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஒரு போர் போடுறீங்க, அதில் தண்ணி வருது, அது சால்ட் வாட்டராக இருக்குது. அந்த சால்ட் கொஞ்சம் கொஞ்சமாக அது வெளியில் வர்ற அந்த பிவிசி பைப்பில் படிய ஆரம்பிக்குது. இனிஷியலாக அதை படியும் போது உங்களுக்கு தெரியறதில்ல. அந்த தண்ணி ஒரு செடிக்கு போச்சுன்னா அந்த செடி உடனே செத்து போயிடுறதில்ல, அது உயிரோடு தான் இருக்குது. அதனால நீங்கள் தண்ணி வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறீங்க. ஒரு ஃபைன் மார்னிங் என்ன ஆகுது, அந்த பைப் 78% அடைச்ச பிற்பாடு தண்ணி வர்றது ஃப்ளோ ரொம்ப கம்மியாக ஆரம்பிக்குது. அப்போது அந்த செடி கஷ்டப்பட ஆரம்பிக்குது. ஸோ இப்போது இந்த பைப் அடைப்படுறதுக்கு சால்ட் வாட்டருங்கிறது தெரியுது, எவ்வளோ நாள் கழிச்சு இந்த பைப் அடைக்கும் அப்படின்னா அது எவ்வளவு உங்கள் வாட்டர் சால்ட்டியாக இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. சால்ட் அதிகமாக இருந்ததுன்னா ரொம்ப சீக்கிரம் அந்த பைப் அடையும். சேம் திங் உங்கள் பாடியிலையும் என்ன, அங்கே உப்புங்கிறது இங்கே சுகர், இங்கே பிவிசி பைப்புங்கிறது இங்கே ரத்த குழாய். சுகர் நேரடியாக படிகிறது இல்லை, ஆனால் இந்த சுகர் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுனால இரத்த குழாயினுடைய உள்பகுதி எந்த ஃப்ரிக்ஷனும் இல்லாமல், நம்ம எப்படி நம்ம வாய் உள்ளுக்குள்ளே உதட்டுக்குள்ளெல்லாம் ஒரு தோல், மெலிஸ் தோல் இருக்கு இல்லையா, பல பலன்னு தொட்டா வழுவழுன்னு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இரத்த குழாயினுடைய உள்பகுதி அந்த ஸ்ட்ரக்சர் மாற ஆரம்பிக்குது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பாக்கு போட்டு அப்படிங்கன்னா அந்த வாயெல்லாம் ஒரு மாதிரி சொர சொரன்னு ஆகிடும். சேம் திங், ஒன்று சுகர் அதிகமாக போகிறதுனால அந்த ஸ்ட்ரக்சர் மாற ஆரம்பிக்குது. அடுத்தது எக்ஸ்ட்ரா சுகர் எல்லாம் கொலஸ்ட்ராலாக மாறுது. அந்த கொலஸ்ட்ராலெல்லாம் இந்த சுரசுரன்னு இருக்கக்கூடிய உள் சர்ஃபேஸில் ஈஸியாக படிய ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக படிய ஆரம்பித்து பிளேக்ஸ் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு போகுது. அதெல்லாம் இப்போது அந்த இரத்த குழாயினுடைய அளவு சுருங்கிட்டே வருது. அந்த இரத்த குழாய் சுருங்கும் போது அது எந்த உறுப்புகளுக்கு இந்த ரத்தம் போகுதோ அதனுடைய அளவு கம்மியாக ஆரம்பிக்குது. அதை எடுத்துகிட்டு போகிற ஆக்சிஜன் அளவு கம்மியாகுது, அதை எடுத்துகிட்டு போகிற நியூட்ரிஷன் கம்மியாகுது. ஸோ ஒவ்வொரு உறுப்புமே அந்த ரத்தம் கம்மியாக வர்றதுனால கஷ்டப்பட ஆரம்பிக்குது. அந்த கஷ்டத்தை ஒவ்வொரு உறுப்பும் வெவ்வேறு மாதிரி காட்ட ஆரம்பிக்கும். பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதே மாதிரி இவருக்கு தெரியாமல் எத்தனை வருஷமாக அந்த சுகர் இருந்திருக்கும் அது நமக்கு தெரியல, எவ்வளவு சுகர் இருந்திருக்கும் இது ரெண்டுமே தெரியலை. ஆனால் ரொம்ப நாளாக இருந்ததாக கற்பனை பண்ணிக்கலாம், ரொம்பவே இருந்ததான்னு நினச்சிக்கலாம். நினச்சிட்டு என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு உறுப்பும் ரத்தம் எவ்வளவு குறைஞ்சிருக்கும் அந்த உறுப்புக்கு, அந்த உறுப்புகள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சா தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்க முடியும். ஸோ இப்போ நம்மளுடைய எய்ம் என்ன, இவருடைய உறுப்புகள் எக்ஸ்ட்ரா சுகர்னால பாதிப்பு அடைஞ்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்த ஸ்டெப்பு போகணும். ஒன்று. ரெண்டாவது, ஒரு வியாதி இருக்கிறவங்களுக்கு சில சமயத்தில் இன்னொரு வியாதியும் சேர்ந்து வர சான்ஸ் இருக்குது. அப்போ நம்ம ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்குறோம், இந்த வியாதியும் இந்த வியாதியும் சேர்ந்து எத்தனை பேருக்கு வந்திருக்குன்னு பார்க்கும்பொழுது, அப்போ நேச்சுரலாகவே நம்ம இந்த ஒரு வியாதி இருந்ததுன்னா இன்னொரு வியாதியும் சேர்ந்து இருக்கான்னு பார்ப்போம். அப்போ அதுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக வந்து நம்ம டெஸ்ட்டு பண்ணி நிறைய விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம், என்னென்ன டெஸ்ட் அப்படி பண்ண போகிறோம், ஏன் அந்த டெஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விவரம் தெரிஞ்சிட்டோம்னா ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு திங், இந்த fasting sugar, post prandial sugar, HbA1c தேவைப்பட்டால் நீங்கள் அதை ரிப்பீட் பண்ணி பாருங்கள். HbA1c அவ்வளோ சீக்கிரம் மாறவே மாறாது. பட் ஃபாஸ்டிங்கும் போஸ்ட் பிராண்டியலும் நிச்சயமாக மாறி மாறி வரும். நீங்கள் எப்போவுமே நார்மலை விட அதிகமாக இருக்கா அப்படின்னு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு திரும்ப ஒரு தடவை பாருங்க. That's first point. Second point, நமக்கு டயபெட்டிக் இருக்குது, சுகர் கண்ட்ரோல் பண்ண முடியல நம்ம பாடியால், உடனே எல்லோரும் என்ன நினைப்பாங்க, என்னுடைய உடம்புல INSULIN கம்மியாக இருக்கும் போல இருக்குது, அதனால் என் சுகர் ஏறுது அப்படின்னு ஒரு நினைப்பு வரும். இதைத்தான் எல்லாரும் சாதாரணமாக நினைக்கிறது. பட் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. மூணு விதமான பீப்புளை பார்க்கலாம். ஒன்று, இன்சுலினே இல்லாத மக்கள் இருக்கலாம், அவங்கள தான் டைப் 1 சொல்கிறோம். இன்னொன்று, INSULIN சுரக்கிற சக்தி இருக்குது, ஆனால் கம்மியாக சுரந்துட்டு இருக்குது, இது ரெண்டாவது பீப்புள். மூணாவது டைப் பார்த்தீங்கன்னா, INSULIN நிறையவே சுரந்துட்டு இருக்குது, ஆனாலும் சுகர் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம பாடி அந்த இன்சுலினை சரியான முறையில் உபயோகிச்சுக்க தெரியலை. ஓகே, அப்போ எனக்கு ஏன் டயபெட்டிக் வந்தது? எனக்கு இன்சுலினே இல்லையா, இல்லை INSULIN சுரக்கிறது கம்மியாக இருக்கா, இல்லை INSULIN நிறையா இருக்குது ஆனால் என் பாடி அதை யூஸ் பண்ணிக்கலையான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு எண்ணம் வரும். அதை தெரிஞ்சுக்க எவ்வளவு INSULIN இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு டெஸ்ட்டு தான் C-PEPTIDE. சி பெப்டைட்னா கனெக்டிங் பெப்டைட். ஒவ்வொரு INSULIN வெளியில் வரும்போதும் இந்த C-PEPTIDE அப்படிங்கிற ஒரு மாலிக்யூல் ரிலீஸ் ஆகுது. நம்ம நேரடியாக INSULIN அளக்கிறதில்ல, பட் இதை அளக்கிறதுனால எவ்வளோ INSULIN சுரந்திருக்குன்னு கண்டுபிடிக்கும். சி பெப்டைடே இல்லை அப்படின்னா இன்சுலினே சுரக்கலைன்னு அர்த்தம். C-PEPTIDE கம்மியாக இருக்குது அப்படின்னா INSULIN கம்மியாக சுரக்குன்னு அர்த்தம். C-PEPTIDE அதிகமாக இருந்தது அப்படின்னா INSULIN அதிகமாக சுரந்துட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? INSULIN இல்லாதவங்களுக்கு INSULIN, INSULIN கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, சுரக்கிற சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மருந்து மாத்திரை கொடுத்து அந்த PANCREAS, அந்த கணையத்தை தூண்டி விட்டு நிறையா INSULIN சுரக்க வைக்கணும். மூணாவது, நிறையா INSULIN இருந்ததுன்னா அந்த இருக்கிற இன்சுலினை யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழியை என்ன காரணம்னு பார்த்து அதை சரி பண்ணோம்னா, அப்போ மூணு விதமான மக்கள் இருக்காங்க. ஒரு பர்சனுக்கு INSULIN தேவையா, இல்லை மருந்து மாத்திரைகள் தேவையா, இல்லை வாழ்க்கை முறை மாற்றம் இருந்தாலே போதுமா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது இந்த டெஸ்ட். அப்போ இந்த டெஸ்ட்டை பண்ணாமல் எப்படி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம்? அடுத்த டெஸ்ட்டு தைராய்டு ஃபங்க்ஷன் டெஸ்ட். ஏன் இந்த டெஸ்ட்டை பண்ணணும்? டயபெட்டிக் இருக்கிற நிறைய பேருக்கு தைராய்டு ப்ராப்ளமும் சேர்ந்தே வருது. இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். டயபெட்டிக் இருந்தால் நிச்சயமாக தைராய்டு இருக்கும்னு சொல்ல வரல. ஆனால் செக் பண்ணி பார்க்கும்பொழுது டயபெட்டிக் இருக்கிற நிறைய பேருக்கு தைராய்டும் சேர்ந்து வர்றது ஒரு அசோசியேஷன் இருக்குது. தைராய்டு டெஸ்ட்டை பண்ணி பார்க்குறோம். தைராய்டு ஓவர் ஆக்டிவ், அதிகமாக ஆக்ட் பண்ணாலும் ப்ராப்ளம், கம்மியாக ஆக்ட் பண்ணாலும் ப்ராப்ளம். கம்மியாக ஆக்ட் பண்ணுது அப்படின்னா தைராய்டுங்கிறது ஒரு மெட்டபாலிக் ஹார்மோன், தைராக்சின் அப்படிங்கிற உடல் முழுசும் நடக்கக்கூடிய எல்லா மெட்டபாலிசத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன். அதுவும் ஒரு நாளமில்லா சுரப்பி, எண்டோக்ரைன். இதுலேயும் ஒரு ஹார்மோன்ஸ் வருது, அதுலேயும் ஹார்மோன். INSULIN வந்து குளுக்கோஸ் மெட்டபாலிசத்தை பார்க்குது, தைராய்டு வந்து எல்லா மெட்டபாலிசத்தையுமே பார்க்கக்கூடாது, அதில் இன்க்ளூடிங் குளுக்கோஸ். என்ன சொல்லப்போனால் இன்சுலினையும் மெட்டபலைஸ் பண்ணுறது தைராய்டு ஹார்மோனுக்கு ஒரு ரோல் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது தைராய்டு அதிகமாக வேலை செய்தால் கம்மியாக வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிக்கணும். அது மட்டுமல்ல, தைராய்டும் ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னால் வரலாம், டயபெட்டிக்கும் ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னால வரலாம். ஸோ தைராய்டுக்கும் இதுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது, ஒன்று ஒன்று பாதிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அப்போ தைராய்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அது நார்மல்ன பிறகு தான் டயபெட்டிக்கை ட்ரீட் பண்ணணும். இல்லாட்டினா நீங்கள் டயபெட்டிக்கை மட்டும் ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னா இந்த தைராய்டு ஹார்மோனோட இன்ஃப்ளூயன்ஸ் இதை பாதிக்கும் நம்ம ரிசல்ட்டை. அப்போ நம்ம மருந்து வேலை செய்யலையோன்னு நினச்சிட்டு இருப்போம். பட் ஆக்சுவலி அது இன்னொரு ப்ராப்ளத்தினால சுகர் குறையாமல் இருக்கலாம், இல்லை அதிகமாக குறைஞ்சி போகும். ஸோ தைராய்டு ஹார்மோன் டெஸ்ட்டை பண்ணி ஆகணும். TSH, T3, T4, இதை தைராய்டு ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டெஸ்ட்டை பண்ணி பார்க்கணும். அடுத்தது லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட். லிவர் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆர்கன் மெட்டபாலிசம் அப்படிங்கிறதுல. அது நம்மளோட உடம்புல இருக்கிற வேஸ்ட் ப்ராடக்ட்ஸையும் மெட்டபலைஸ் பண்ணுது, நம்ம சாப்பிட்ற நிறைய உணவுகளை மெட்டபலைஸ் பண்ணுது, சில டாக்ஸின்ஸை மெட்டபலைஸ் பண்ணுது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம சாப்பிட்ற மாத்திரைகளையும் அதுதான் மெட்டபலைஸ் பண்ண போகுது. எஸ்பெஷலி டயபெட்டிக் பீப்புள் அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா சுகரெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறது, கிளைக்கோஜன் அப்படிங்கிற ஃபார்மில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறது லிவர் தான். இந்த கிளைக்கோஜன் எப்போல்லாம் சுகர் கம்மியாகுதோ அந்த சமயத்தில் இந்த கிளைக்கோஜனை குளுக்கோஸாக மாற்றி வெளியே கொடுக்குறதும் லிவர் தான். அப்போ குளுக்கோஸுக்கும் லிவருக்கும் நிறைய சமாதானம் இருக்குது. நிறைய சமயத்தில் INSULIN ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதுனால டைப் 2 டயபெட்டிஸ் வருது அப்படின்னா இந்த லிவரும் ஒரு ஆர்கன், அந்த லிவரில் இருக்கிற செல்ஸும் இந்த INSULIN உக்கு ரெசிஸ்ட் பண்ணுச்சு அப்படின்னா இந்த கிளைக்கோஜன் ஸ்டோரேஜ் ரிலீஸு இதெல்லாமே பாதிக்கப்படும். எக்ஸ்ட்ரா சுகர் அதிகமாக இருக்கும்போது நேச்சுரலாக என்ன ஆகும் அப்படின்னா ஃபேட் டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும் லிவரில். நீங்கள் FATTY LIVER வருது, காரணம் டயபெட்டிஸாக இருக்கலாம். பட் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாமலே இருக்கும்போது இந்த ஃபேட்டி லிவரே ஒரு வகையில் சுகரை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையலாம். அப்போது FATTY LIVER அப்படிங்கிறது டயபெட்டிஸ்னுடைய காம்ப்ளிகேஷனாக இருக்கலாம், அல்லது ஃபேட்டி லிவர்னாலேயே சுகர் ஏற ஆரம்பிக்கலாம் ரெசிஸ்டன்ஸ்னால. நீங்கள் சாப்பிட போகிற அத்தனை மாத்திரைகளும் இந்த லிவர் வழியாக மெட்டபலைஸ் ஆக போகுது. இந்த மாத்திரையை சரியாக அந்த லிவர் ஹேண்டில் பண்ணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்காம மருந்து கொடுத்தா லிவரையே ஸ்பாயில் பண்ணுற மாதிரி கூட ஆகலாம். ஸோ நிச்சயமாக லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு பார்க்கணும். So that is why liver function test is important. Next, renal function test. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் பயப்படுறதே வந்து கிட்னி ஃபெயிலியர் சுகர்னால. ரொம்ப வருஷங்கள் ஆகும் கிட்னி ஃபெயிலியர் வரத்துக்கு. ரொம்ப சுகர் இருக்கணும், அப்போ தான் கிட்னி ஃபெயிலியர் ஆகும். மிஸ்மேனேஜ்மெண்ட், பேஷண்ட்டாலையும் மிஸ்மேனேஜ்மெண்ட், டாக்டராலையும் மிஸ்மேனேஜ்மெண்ட், இது ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசியில் ரிசல்ட் ஃபெயிலியர் வந்து கிட்னி. லட்சக்கணக்கான யூனிட்ஸ் ஒர்க் பண்ணுது கிட்னியில். அது அத்தனையுமே ப்ராப்ளம் வந்தால் தான் உங்கள் கிட்னி ஃபெயிலியர் ஆக சான்சஸ் இருக்குது. கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, சில விஷயங்களை வெளியில் அனுப்பணும், சில விஷயங்களை உள்ளே வச்சுக்கணும். அதனால தான் செலக்டிவ் ரீஅப்சார்ப்ஷன் வாங்க. எதை வச்சுக்கணுமோ அதை வெளியில் போகாமல் பார்த்துக்கும், அப்சார்ப் பண்ணிக்கும். எக்ஸ்க்ரீஷனுங்கிற ஃபங்க்ஷன் வெளியில் தேவையில்லாத நச்சுப்பொருளை வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை வெளியே தள்ளணும். அப்படி பார்க்கும்போது யூரியா, கிரியாட்டினின் இதெல்லாம் வந்து வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ். அது ஓரளவுக்கு தான் அந்த பிளட்டில் இருக்கணும். அதுக்கு மேலே இருக்கும்போதெல்லாம் அது வெளியில் தள்ளிடும். அந்த ஃபங்க்ஷன் இருக்கான்னு பார்ப்போம். அப்போ யூரியாவும் கிரியாட்டினும் ரைஸ் ஆயிருக்கான்னு பார்ப்போம். இது ரெண்டும் ரைஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், வருஷங்களே கூட ஆகலாம். அதை விட முக்கியம் என்ன பார்ப்போம் அப்படின்னா estimated GFR, glomerular filtration rate. Kidney ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ யூரின் ஃபார்ம் பண்ணுது, அதானே கிட்னியினுடைய ஃபங்க்ஷனே.
எக்ஸ்க்ரீஷன் பண்ணணும், தேவையானதை வெளியில் விடாமல் பார்த்துக்கணும், தேவையில்லாத வெளியில் அனுப்பணும், யூரின் ஃபார்மேஷன் கரெக்டாக எவ்வளோ கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளூயிட் எவ்வளோ உடம்புல தங்கணும், எவ்வளோ வெளியில் போகணுங்கிற முடிவு பண்ணுறதே கிட்னி தான். அதெல்லாம் விட முக்கியம் ரொம்ப சிம்பிளான ஒரு டெஸ்ட்டு மைக்ரோ ஆல்புமினூரியா அப்படிங்கிறது. ஆல்புமினூரியா அப்படின்னா ஆல்புமின்கிற ப்ரோட்டீன் யூரின்ல இருக்குன்னு. ஆல்புமின்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரோட்டீன் பிளட்டில் இருக்குது. இதனுடைய சார்ஜ்னாலையும் இதனுடைய சைஸ்னாலையும் கிட்னி இதை வெளியில் விடாது. பட் கிட்னி ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகுதுன்னா உள்ளே வச்சுக்க வேண்டிய இந்த ஆல்புமினை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தள்ள ஆரம்பிக்கும். அது இனிஷியலாக ரொம்பவே இருக்காது, ரொம்ப மைன்யூட் லெவலில் போகும். அதனால தான் அதை மைக்ரோ ஆல்புமினூரியான்னு சொல்கிறோம். அப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு 24 ஹவர்ஸ் யூரினை கலெக்ட் பண்ணி பார்த்தோம்னா இவ்வளோ தான் வெளியில் போகலான்னு ஒரு கணக்கு இருக்குது. ரொம்ப ஏர்லியஸ்ட் கிட்னி ப்ராப்ளம் வரலாம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்குள்ள இந்த டெஸ்ட்டை வச்சு அந்த ஸ்டேஜை கண்டுபிடிக்கலாம். இதை பற்றி நான் ஏற்கனவே வேற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஒரு டெஸ்ட்டை ஒரு வருஷத்துக்கு ஒரு பண்ணால் கூட போதும், உங்கள் கிட்னி எப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் அதை தவிர ரொட்டீன் யூரின் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த யூரின்லேயே ப்ரோட்டீன் இருக்கலாம், யூரினில் எவ்வளோ சுகர் வெளியில் வருதுன்னு பார்க்கலாம். Mostly urinary infection is very common இவங்களுக்கெல்லாம். அப்போ யூரினில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு பார்க்கலாம். பஸ் செல்ஸ், ஆர்பிசிஸ்லாம் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து யூரினில் அப்படி ஒன்று இருக்குன்னே தெரியாது. ஏன்னா யூரின் யாரும் பிடிச்சி பார்க்கறதில்ல. யூரினை பாஸ் பண்ணுறோம். யூரினை பாட்டிலில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்களே நேக்கட் ஐயில் அப்படியே பார்க்கலாம். கலங்கலாக இருக்கும். தெளிவாக இருக்க வேண்டிய யூரின் கலங்கலாக இருக்கலாம். ஸோ யூரின் ரொட்டீன் பண்ணி பார்க்கணும். ஸோ ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட். இதை விட முக்கியமான கிட்னி ரோல் என்ன அப்படின்னா, கிட்னியில் ஒரு சின்ன பாதிப்பு இருந்தது, இந்த சுகர்னால் முன்னாடியே கிட்னியில் ப்ராப்ளம் ஆயிருந்தது அப்படின்னா, நம்ம கொடுக்குற மாத்திரைகள் அதனுடைய வேலையை முடிச்சுட்டு அதிலிருந்து வர வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ், மிச்சம் மீதி இருக்கிற சில மருந்துகள், இது எல்லாமே கிட்னி வழியாக தான் வெளியில் போகணும். அப்போ கிட்னி ஒழுங்காக வேலை செஞ்சால் தான் இந்த மாத்திரை மருந்துகளை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியும் கிட்னி. சப்போஸ் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம என்ன செய்வோம்? மற்றவங்களுக்கு 1000 மில்லிகிராம் ஒரு மருந்தை கொடுக்குறோம் அப்படின்னா இவங்களுக்கு அதில் பாதி கொடுப்போம். 500 மில்லிகிராம் போதும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு தான் அவங்க கிட்னி ஹேண்டில் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. இதுக்கு மேலே கொடுத்தோம்னா நம்ம எதிர்பார்க்குறத விட தப்பு தப்பான ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்மளால் அதை சரியாக மானிட்டர் பண்ண முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த எக்ஸ்ட்ரா மருந்தை கிட்னி ஹேண்டில் பண்ண தெரியாததுனால மேலும் இந்த மருந்து மாத்திரையே அந்த கிட்னியை ஸ்பாயில் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட்டை பார்த்துட்டு கிட்னி ஒழுங்காக வேலை செஞ்சால் தான் நம்ம மருந்து மாத்திரைகள் டோசேஜை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கும் கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது லிப்பிட் ப்ரொஃபைல். எக்ஸ்ட்ரா சுகர் அத்தனையுமே லிவரில் ட்ரைக்ளிசரைட் அப்படிங்கிற ஒரு ஃபேட்டாக மாறி பிளட்டில் சுற்ற ஆரம்பிக்கும். எவ்வளோக்கு அளவு சுகர் அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அளவு இந்த கொலஸ்ட்ரால் லெவலும் அந்த ட்ரைக்ளிசரைட் அப்படிங்கிற ஒரு ஃபேட் லெவலும் அதிகமாக ஆரம்பிக்கும். அப்போது சுகர் நிறைய வருஷம் இவருக்கு இருந்திருக்கு, நிறையா சுகர் இருந்திருக்குன்னா இந்த லிப்பிட் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா டோட்டல் கொலஸ்ட்ரால் நிறையா இருக்கும், எல்டிஎல்ங்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் அதுவும் நிறையா இருக்கும், ட்ரைக்ளிசரைட் அதிகமாக இருக்க சான்ஸ் இருக்குது.
VLDL, very low density lipoprotein, இது எல்லாமே ஒரு கொலஸ்ட்ரால் மாலிக்யூல்ஸ். இதெல்லாம் தனித்தனியாக பார்க்குறது வேறு, டோட்டல் கொலஸ்ட்ரால் அண்ட் ஃப்ராக்ஷன்ஸ் இந்த மாதிரி பிரித்து பார்க்குறது, நல்லது செய்கிறது எது, கெட்டது செய்கிறது எது, எவ்வளோ இருக்குது, இதை வந்து அடிப்படையாக வச்சுக்கணும் பேஸ். அப்போ தான் நம்ம வந்து சுகரை மட்டும் குறைச்சா போதுமா, இல்லை இவ்வளோ கொலஸ்ட்ரால் இருக்குது, இவ்வளோ ட்ரைகிளிசரைடு அதிகமாக இருக்குது, இதுக்கும் மருந்து கொடுக்கணுமா அப்படின்னு முடிவு பண்ண முடியும். அப்போ இந்த டெஸ்ட்டு பண்ணாமலும் மாத்திரை மருந்துகளை ஆரம்பிக்கிறது தப்பு. நான் சொன்னது எல்லாமே பிளட் டெஸ்ட், எல்லாம் பயோகெமிக்கல் டெஸ்ட். இதை விட ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட வந்து இன்றைக்கி டயபெட்டிக்னு கண்டுபிடிக்கும் பொழுது என்ன நிலைமையில் நீங்கள் இருக்கீங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த எல்லா டெஸ்ட்டும் பண்ணி உங்கள்கிட்ட டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்கிறோம். சரி, உங்கள் கிட்னி இந்த லெவலில் இருக்குது, உங்கள் லிவர் இந்த லெவலில் இருக்குது, உங்களுடைய கொலஸ்ட்ரால் இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்த பிற்பாடு எவ்வளோ நாள் கழிச்சு இதெல்லாம் எவ்வளோ குறையுது அப்படிங்கிறது தெரியும். இது வந்து பேஷண்ட்டுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும், சரியான டாக்டர்கிட்ட தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு. அது மட்டுமல்ல, நான் இங்கே வந்தபோது நல்லா தான் இருந்தேன் அப்படிங்கிற வார்த்தை வராது. நீங்கள் வரும்பொழுதே கிட்னியில் ஒரு சின்ன ப்ராப்ளத்தோடு தான் வர்றீங்க, இதை நான் ட்ரை பண்ணுறேன், குறைக்க முடிஞ்சால் குறைக்க முடியும், இதோட அதிகமாகாமல் பார்க்க முடிஞ்சால் அதிகமாகாமல் பார்க்குறேன். ஏன்னா சில விஷயங்களை சரி பண்ணலாம், சில விஷயங்களை குறைக்கலாம், சில விஷயங்களை வந்து அதே நிலைமையில வச்சுக்க ட்ரை பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படையாக ஒரு ரெஃபரன்ஸ் வேல்யூஸ் இந்த எத்தனை டெஸ்ட்லையும் இருக்கணும். இது அத்தனையும் பேஸ் பண்ணி இதை கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் மாத்திரையை ஆரம்பிக்கணும். இப்போ நான் சொன்னது எல்லாமே நான் சொன்ன மாதிரி பிளட் டெஸ்ட் தான். பட் இதை தவிர மற்ற டெஸ்ட்டுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் ப்ரொசீஜர்ஸ். அதை என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Till then, bye, thank you.